Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் Q&A video first time நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோலாம் கேமரா முன்னாடி உட்காந்து உங்கள் கூட டைரெக்டாக பேசுகிற மாரி வந்து வீடியோ ஷூட் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு கேமரா முன்னாடி உட்காந்து பேசுகிறது கொஞ்சம் ஷையாகவும் இருக்குது. இது போல் ஒரு வீடியோ நான் போட்டதும் கிடையாது. ஃபஸ்ட் டைமுங்கிறனால நான் வந்து என்னுடைய டெய்லி ரொட்டீன் எப்படி வேலைகள் பண்ணிக்கிட்டே நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு அதேமாரியே தான் இந்த வீடியோலையும் நான் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய விலாக்லாம் வந்து பார்த்துட்டு அதில் 1-2 கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு நான் கமெண்ட்லேயே பதில் சொன்னாலுமே சரி, ரொம்ப நாளாக வந்து எனக்கும் ஒரு ஆசை அந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க. 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க Q&A video வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் வந்து ஒரு விலாக்லேயும் சரி கம்யூனிட்டி டேப்லேயும் வந்து நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். என்னை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதை தான் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து ஒரு 80% கிட்ட நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து நான் தனியாக அதுக்குன்னு ஒரு விலாக் வந்து போடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு அதுக்குன்னு ஒரு தனியாக கண்டென்ட் கிடச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா டெய்லி என்னோடய ரொட்டீனை போட்டுகிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால தான் தனியாக அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டோம்னா உங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் என்னோடய சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்னை பற்றி ஓரளவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்கள வந்து நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய விலாக் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோலையும் நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வீக் வந்து ஒரு நாள் எடுத்த வீடியோ. அன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது, அதை தான் செஞ்சிட்டு இருந்தேன். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கொஞ்சம் போயிட்டுருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து கேளுங்க. யாரும் இந்தமாரி Q&A video வந்து போட்டிருக்க மாட்டாங்க, நான் தான் வந்து போடுறேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினில் போயிடலாம். ரொம்ப வளவலெல்லாம் பேசலை, நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸுக்கு ஷார்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை பற்றி வந்து கேட்டிருக்கீங்க. என்னோடய பேர் வந்து கீதா மணிகண்டன். மணிகண்டங்கிறது என்னோடய ஹஸ்பண்ட் நேம். என்னோடய பேரில் தான் நம்ம சேனலை வந்து வச்சுருக்கேன், கீதாவின் கைவண்ணம்னு சொல்லிட்டு. அப்பா அம்மா என்னோடய கூட பிறந்தவங்களை பற்றிலாம் வந்து கேட்டிருக்கீங்க. என்னோடய அப்பா அம்மாவுக்கு வந்து 3 பசங்க. ஃபஸ்ட்டு அக்கா, அடுத்தது அண்ணன், கடைசியாக தான் வந்து நான். கடைசியாக பிறந்ததுனால எப்போதுமே எல்லார் வீட்லையுமே கடைக்குட்டி ரொம்ப செல்லமாக தான் இருப்பாங்க. அதேமாரி நானும் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப செல்லம்தான். அப்பாவோட நேம் சிவபிரகாசம், அம்மாவோட நேம் ரேணுகாதேவி. எங்களது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து அப்பா இறக்குற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 48 வருஷமாக 50 வருஷம் கிட்ட வந்து ஒரே கடையில், அதை ஜவுளி கடையில் தான் வந்து அப்பா வேலைக்கு போயிட்டு இருந்து அதில் வர வருமானத்தை வச்சு தாங்க வீட்டையும் பார்த்துக்கிட்டு எங்களையும் வந்து படிக்க வச்சாங்க. அப்பா வந்து இப்போ கிடையாது. அப்பா வந்து இறந்து எங்கள் வெற்றி வயசு வந்து ஆகுது. அப்பா இறக்கும் போது நான் வந்து 5 மாதம் அப்போ அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
அம்மா இருக்கிறாங்க. அம்மா வந்து விலாகில் நான் பார்த்துருப்பீங்க. அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு முடியல, முன்னாடி மாரி இல்லை, கொஞ்சம் டவுனாக தான் இருக்காங்க. என் கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒருத்தங்க, அண்ணா, ரெண்டு பேருமே நீங்கள் விலாகில் வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேருமே ஃபேமிலியோட நல்லா சூப்பராக இருக்காங்க. அப்புறம் என்னுடைய படிப்பு, என்னுடைய ஸ்கூல் காலேஜ் லைஃப் பற்றி வந்து கேட்டிருக்கீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் மீடியம் தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து படித்தேன். யூஜி வந்து பார்த்திங்கன்னா பிகாம் வந்து முடிச்சிருக்கிறேன். பிஜி வந்து எம்காம் வந்து போட்டிருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து எம்காம் வந்து போட்டேன். செமினார்லாம் போய் அட்டன் பண்ணினேன். 1 இயர் வந்து கிளாஸ்லாம் வந்து போயிருந்தேன். ஆனால் வந்து எக்ஸாம் வந்து எழுதலை. அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அப்புறம் கரெக்டாக வேலை போயிட்டு இருந்ததுனால என்னால் படிக்கவும் முடியல. போயிட்டு வரதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால அப்புறம் அதை அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா 10th வரைக்குமே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தாங்க, நல்ல மார்க் எடுத்தேன். 11th 12th அதுவும் ஓகே, ஒரு ஆவரேஜ் நல்லா சொல்லிக்கிற அளவுக்கு தான் மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து டிகிரியில் தாங்க கொஞ்சம் அரியர் வச்சுல வந்து பாஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் படிப்பில் இன்னும் எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மெயினாக குடும்ப சுச்சுவேஷனும் உண்டுங்க. அண்ணனையும் வந்து படிக்க வைக்கணும், என்னையும் படிக்க வைக்கிறதுக்கு வந்து அப்பாவில் அப்போ வந்து ரொம்ப முடியல. நான் ஒரு டிகிரியோட முடிச்சுக்கிட்டேன். அண்ணன் வந்து பிஇ முடிச்சிருந்தாங்க. ஆனால் எனக்கு இது வரைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்கும். நான் ஏன் இன்னும் கொஞ்சம் பிடிவாதம் பண்ணி என்னை படிக்க வைங்கன்னு சொல்லாமல் விட்டுட்டோம்னு ரொம்ப வருத்தப்படுறேன் நான். முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி யோசிச்சு வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னையும் நான் மனசை தேத்திக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் அப்போலாம் வந்து நான் முடிச்சிருக்கிறேன். 1 இயர் கோர்ஸ் டேலி. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமா சாதனா ஒர்க் பண்ணுற அந்த சாஃப்ட்வேர் பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஓரளவு தெரியும், சிஸ்டம் நாலேஜ் வந்து இருக்குது. அப்புறம் காலேஜ் ஸ்கூல் லைஃப்பை பற்றி கேட்டிருக்கீங்க. காலேஜிலலாம் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸ்கூல் லைஃப் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 10th 11th 12th வந்ததுக்கப்புறமா செம்ம ஜாலியாக வந்து போச்சுங்க. நாங்கள் பண்ணாத ரவுடித்தனம் கிடையாது, பண்ணாத அரட்டை கிடையாது. சொல்லிகிட்டே போல் நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய வந்து மறக்க முடியாதெல்லாம் வந்து நடந்திருக்குது. அதெல்லாம் நான் சொல்லிகிட்டே போனேன்னா அந்த வீடியோவே வந்து டைமிங்கும் வந்து பத்தாது. அதெல்லாம் தனியாக வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து 2010 அக்டோபர் 21 வந்து கல்யாணம் ஆச்சு. ஒரு சிஸ்டர் என்னோடய மேரேஜ் ஃபோட்டோஸ் வந்து கேட்டிருக்கீங்க. நான் அதை தனியாக என்னோடய மேரேஜ் ஆல்பம் சொல்லிவிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இதில் இப்போ இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா, அம்மா, நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய அண்ணன். நான் சென்டராக நிற்கிறது என்னோடய அண்ணன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா மட்டும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்போ ஃபோட்டோ எடுக்கும் போது அக்கா வந்து மற்ற ஏதோ வேலைகள் இருந்ததுனால அக்கா அப்போ வச்சு எடுக்கிறதுக்கு முடியல. அதனால் அக்கா இதில் இல்லைங்கிறது எனக்கு பெரிய வருத்தம் எனக்கு. ஸோ இதேமாரி ஃபோட்டோ வந்து என்னோடய ஹஸ்பண்டோட அம்மா அப்பா உக்காந்துருக்கிற மாரி என் மாமியார் வீட்டில் வந்து மாட்டி வச்சுருப்போம். இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டு. எனக்கு 24 வயசு ஸ்டார்டிங்கில் தான் கல்யாணம் ஆனது. அண்ணா வந்து படித்து முடித்து ஒரு நல்ல வேலையில் போய் உட்காந்து சம்பாதிக்கிற வரைக்குமே வீட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டந்தாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் எங்களோட குடும்பம் கொஞ்சம் தெளியவே ஆரம்பிச்சது. என்னோடய கல்யாணம் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ணன் தான் வந்து எனக்கு பண்ணாங்க. அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் அப்பாவே கொஞ்சம் ஃப்ரீயானாங்க. அது வரைக்கும் ரொம்ப அப்பா ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டாங்க. அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறமா அப்புறம் எல்லா குடும்ப செலவுகள் எல்லாமே வந்து அண்ணன் பார்த்துக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாச்சு. அதுக்கப்புறமும் அப்பா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. வீட்டில் இருந்தால் என்னால் சும்மான்னு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்பா வந்து அவங்களுடைய பொழுதுபோக்குக்காக தான் அப்பா வந்து இறக்குற வரைக்கும் மொதல் நாள் வரைக்குமே அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் எவ்வளோ சொல்லியுமே வந்து அவங்க கேட்கல, வேலைக்கு போக வேண்டாம் ரெஸ்ட் எடுங்க சொல்லி கேட்கல. ஆரம்பத்தில் தான் அவங்க உழைச்ச உடம்பு இல்லைங்களா, சும்மா உட்காந்துருக்க முடியாது இல்லைங்களா, அதனால் அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு அழகான ஒரு குடும்பம் வந்து கிடச்சிதுங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க 2 தம்பி. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா மூத்த மருமகளாக அந்த வீட்டுக்கு போனேன். மூத்த மருமகள் சொல்லும் போதே எனக்கு அது ஒரு தனி ஒரு கெத்து தாங்க, பெருமை தான். அது பெருமையாக தான் நான் சொல்லுவேன். மூத்த பையன் மூத்த மருமகளாக இது வரைக்கும் எங்களுடைய கடமைகளை வந்து நாங்கள் சரியாக பண்ணிட்டு வந்துட்ருக்கோங்க. அதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பெருமையும் கூட. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து உங்களுடைய கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு கேட்டுங்க. எப்படி நடந்ததுன்னா எங்களது வந்து பெரியவங்களாக பார்த்து வச்ச கல்யாணம் தாங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஏஜ் வந்து கேட்டிருந்தீங்க. என்னுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 38 முடிஞ்சு 39 நடந்துகிட்ருக்கு. எனக்கு 24 வயசில் வந்து கல்யாணம். சாதனா அப்பாவுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா 42 நடந்துகிட்ருக்கு. இன்னொரு சிஸ்டர் வந்து மூத்த மருமகளாக இருக்கிறதுனால ப்ராப்ளம் எதனாவது வந்துச்சா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து வரலை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப மறக்க முடியாத சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதில் வந்து இதில் ரொம்ப ரொம்ப வந்து என்னால் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து சொல்லலாம், ரொம்ப சந்தோஷமான விஷயம் கூட வந்து சொல்லலாம். அது என்னுடைய 2 கொழுந்தனாருடைய கல்யாணம் தாங்க. 2 கொழுந்தனாருக்கும் ஒரே நாளில் கல்யாணம் வந்து பண்ணியிருந்தோம். அது என்னுடைய நாத்தனார் இப்போ 2 பொண்ணுங்களையும் வந்து 2 கொழுந்தனாருக்கும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். இந்த தருணம் வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாதுங்க. அந்த கல்யாணம் பண்ணி வச்சது அந்த 20-22 நாள் கிட்ட நான் இங்கே ஊரில் இருந்து மூத்த மருமகளை என்னோடய கடமைகளை செய்யும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை புதுசாக கற்றுக்கிட்டது. ஒவ்வொரு நாளுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அந்த நாட்கள் எதுவுமே என்னால் வந்து மறக்கவே முடியாது இது வரைக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோமே தவிர நம்ம வீட்டில் அதுமாதிரி நடந்தது இல்லைங்களே. அது எங்கள் வீட்டில் நடந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் வந்து மூத்த மகனா மூத்த மருமகளாக நாங்கள் 2 பேரும் முன்னிருந்து எல்லா வேலையும் வந்து செஞ்சதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்னோடய லைஃப்பில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்குங்க. சில விஷயங்களை என்னால் வந்து மறக்கவே முடியாது. அது தனித்தனியாக வந்து குறிப்பிட்டு எதுவும் சொல்ல தெரியல. நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது சொல்ல ஸ்டார்ட் பண்ணோன்னா அது எங்கேயோ கொண்டு போய் வந்து முடிக்கும், டைமே வந்து பத்தாது. அது வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணலை.
அப்புறம் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து சண்டை வந்தால் ஃபஸ்ட்டு யார் விட்டு கொடுத்து போவா, ஃபஸ்ட்டு யார் வந்து பேசுவாலாம் வந்து கேட்டிருந்தீங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து சண்டைகள் கண்டிப்பாக நடக்குங்க. சண்டை போடுற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நானாக தான் இருப்பேன். சாதனாப்பா ரொம்ப ரொம்ப சைலண்ட்டு.
கண்டிப்பாக சண்டை போட்டோம்னா விட்டு கொடுத்து போகிறது சாதனா அப்பா தாங்க. அவங்க தான் வந்து நான் என்ன சண்டை போட்டாலுமே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. பதிலுக்கு கூட மாட வந்து அவங்களும் வந்து சண்டை போட மாட்டாங்கங்க. ரொம்ப சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ சண்டை வரும்போது ரெண்டு பேரும் வந்து கத்திக்கிட்டே இருந்தோம்னா அந்த சண்டைக்கான தீர்வு வந்து வராது. பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் வந்து போகும். அதனால் வந்து எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் நான் தான் வந்து கத்திக்கிட்டு இருப்பேனே தவிர நான் பேசுகிறதெல்லாம் அவங்க சைலண்ட்டாக காதில் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. சண்டைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க தாங்க ஃபஸ்ட்டு வந்து சமாதானப்படுத்துவாங்க. அவங்க தான் வந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க. அது என் மேலே தப்பு இருந்தாலும் சரி, இல்லை அவங்க மேலே தப்பு இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து விட்டு கொடுத்து போகிறது அவங்க தான். நான் கொஞ்சம் திமிராக தான் இருப்பேன். நானாலாம் போய் பேசவே மாட்டேன் அவங்களாம் பேசுகிற வரைக்கும். யாராவது ஒருத்தங்களாவது வந்து விட்டு கொடுத்து போகணுங்க. அது சண்டையில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்துட்டு போனால், ஒருத்தவங்க பிடிவாதமாக இருந்தாலுமே ஒருத்தங்க விட்டு கொடுத்துட்டு போனோம்னா அந்த குடும்பம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இது என்னுடைய லைஃப்பில் நடக்கிறது தான் நான் சொல்கிறேன். இல்லை ரெண்டு பேருமே முரண்டு பிடிச்சிட்டு இருந்தா நீ அப்படியா இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் முரண்டு பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்காது. கண்டிப்பாக பசங்களும் வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க என்ன நடக்குதுங்கிறத. கண்டிப்பாக அவங்க நம்மளை பார்த்து தான் வந்து கற்றுப்பாங்க இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன். வீட்டில் வந்து பெரியவங்க நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை பார்த்து தாங்க, நம்மளை பார்த்து தான் கண்டிப்பாக பசங்களும் வந்து கற்றுப்பாங்க. அதேமாரி வளருவாங்க. போகிற இடத்துல இப்படி தான் இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து குடும்பத்தை சந்தோஷமாக சண்டைகள் இல்லாமல் நடத்திட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சண்டைக்கு மட்டும் சொல்ல வரலைங்க, நாம் வந்து எப்படி நடந்துக்கிறோம், அதாவது வீட்லேயும் சரி நம்ம உறவுக்காரங்க அக்கம் பக்கத்தில் எப்படி நம்ம நடந்துக்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி வந்து ரன் பண்ணுறோம், செலவு எப்படி சிக்கனமாக வந்து செய்கிறோம், அதுக்கப்புறம் வந்து நல்லது கெட்டது நிறைய வந்து விஷயங்கள் இருக்குதுங்க.
குடும்பத்தை
இது எல்லாமே நம்மளை பார்த்து தான் வந்து பசங்க கற்றுக்குறாங்க. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக நடந்துக்கணும். பாருங்கள், ஏதோ ஒரு டாபிக் ஆரம்பித்து எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடிகிற மாரி தான் இருக்குது. அதனால தான் சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து டீப்பாக போகாமல் ஷார்ட்டாகவே நான் வந்து முடிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து மூத்த மருமகளாக உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருக்குதா, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்களாம் வந்து கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் வந்து பிரச்சனைகள் எதுவும் வந்து வந்தது கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரைக்குமே வந்து எனக்கு எங்கள் மாமனார் மாமியாருக்குள்ளேயும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாதுங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய குறைகள் இருக்குதாங்க செய்து. அவங்களுக்கு என் மேலேயும் எனக்கு அவங்க மேலேயும் நிறைய குறைகள் இருக்க தான் இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு பேருமே வந்து வெளிப்படுத்தினது கிடையாது, அதை டைரெக்டாக சண்டை போட்டது கிடையாது. அது மூணாவது நபர் மூலிமா நம்ம காதுக்கு வந்து வரும். அதை காதில் வாங்கிக்கிறதோட சரி தவிர அதையே வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு பழி வாங்குறதோ சண்டை போடுறதோ இது வரைக்கும் நானும் பண்ணது கிடையாது, அவங்களும் பண்ணது கிடையாது. இது ஜென்டிலாக போயிட்டுருக்கு. ஒரு வேளை வந்து நான் கல்யாணம் ஆகி 20 நாளில் வந்து இங்கே சென்னைக்கு குடி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது அப்போலேருந்து சென்னையில் தான் எதோ நல்லது கெட்டது தீபாவளி பொங்கல் அதுமாரி தான் போயிட்டுருந்தோம். இப்போ அதுவும் ரொம்ப போகிறது கிடையாது, ரொம்ப கட் ஆகிடுச்சு. பசங்க ஸ்கூல் லைஃப் வந்ததுக்கப்புறமா ரொம்ப கட் ஆகிடுச்சு, போகிறதில்ல. அதனாலேயே வந்து எட்ட கெட்டக்க இருக்கிறதுனால ஒரு வேளை பிரச்சனைகள் கம்மியாக இருக்குதோ, அதாவது பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே வந்ததே இல்லையோன்னு வந்து எனக்கு அப்பப்போ தோணும். ஒருவேளை மாமனார் மாமியார் கூட நான் ஒன்றா இருக்கிற சூழ்நிலைகள் இருந்திருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க. கண்டிப்பாக மாமியார் மருமகளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது பெரிய லெவலுக்கு கொண்டு போகிற அளவுக்கு சாதனப்பா கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டாங்க.
ஏன்னா எனக்கு சாதனா அப்பா பற்றி ரொம்ப தெரியும். அவங்க எந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சுமூகமாக முடிக்கணுங்கிறத அந்த மாரி தான் வந்து பார்ப்பாங்களே தவிர பிரச்சனையை பெருசாக கொண்டு போகிற அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. நானும் பெரிய பிரச்சனைகள் வர அளவுக்கு நடந்துக்கவும் மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வளர்ந்த விதம் வந்து அப்படி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பா கூட பிறந்தவங்க 2 பேர் எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒரே வீட்டுக்குள்ளே தான். ஆனால் சமையல் மட்டும்தான் வேறு, ஒரே வீட்டுக்குள்ளே தான் வந்து இருந்தோம். எவ்வளோ சண்டைகள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து பார்த்துட்டு தான் வளர்ந்து வந்திருக்கிறோம். அதனால் வந்து எப்படி நடந்துக்கணுங்கிறது எங்களுக்கும் வந்து ஓரளவு அம்மா சொல்லியும் கொடுத்துருக்காங்க. அதை நான் பார்த்தும் தெரிஞ்சிருக்கிறேன். எங்கள் அம்மா எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் வந்து மாமியார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதெல்லாம் இன்னமும் வந்து சொல்லுவாங்க. இன்னமும் 1-2 தப்புக்கள் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. இன்னமும் எங்கள் அம்மா என்னை திட்டிட்டு தான் இருப்பாங்க, நீ இதுமாரி இருக்கக்கூடாதெல்லாம் வந்து சொல்லுவாங்க தான். 1-2 தப்புக்கள்னால் ரொம்ப பெரிய லெவலுக்கு யோசிக்காதீங்க. அதெல்லாம் சொல்லப்போனால் இதெல்லாம் ஒரு மேட்ரான் அப்படின்னு கூட நினைப்பீங்க. அதெல்லாம் நான் வந்து தனியாக அதுக்குன்னு வேணால் எங்கள் மாமியார் கூட ஊருக்கு போகும்போது நான் அவங்கள்ட்ட, அவங்க இருக்கும்போது அவங்கள வச்சு பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ வந்து அதை நான் அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப பெருசுலாம் கிடையாது. அதுக்கே எங்கள் அம்மா வந்து திட்டுவாங்க, நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நானும் என்னோடய மாமியார் ஃபேமிலி கூட ஒன்றா இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் பற்றி எனக்கு தெரியும். அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன, அதாவது ஒரு சிலையை செதுக்குவாங்களே தெரியுங்களா, அதேமாரி என்ன எந்தெந்த விஷயங்கள் எப்படி எப்படி பேசணும், எப்படி எப்படி நடந்துக்கணுங்கிறது அம்மா அப்பாவோட எனக்கு இவங்க இன்னும் நிறையாவே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பெரிய லெவலில் பிரச்சனை வர அளவுக்கு சாதனா அப்பா விடவே மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஃபேமிலிக்குள்ளே அந்தளவுக்கு பிரச்சனைகள் வர அளவுக்கு நானும் சாதனா அப்பா வந்து நடந்துக்கவும் மாட்டோம். நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே தான் எங்களுடைய பசங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்துட்ருக்குறோம். கல்யாணம் ஆகி போய் ஒரு மூத்த மருமகளாக என்னோடய கடமைகளை நான் சரிவர செஞ்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். என்னோடய அப்பா அம்மாவுக்கு நான் அதை நல்ல பேர் தான் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறேன். அவங்களும் வந்து அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. எங்கள் மாமனார் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா என் மேலே அவ்வளோ அன்பு பாசம்லாம் வந்து வச்சுருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு அந்தமாரி மாமியார் மாமனார்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ தெரியல, எனக்கு அவங்க நல்ல ஒரு மாமனார் மாமியாரை வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கிறாங்க. அவங்கள நல்லபடியாக வச்சுக்கணும் தான் என்னுடைய ஆசையும் கூட. அது கடவுள்கிட்ட அதை தான் வேண்டிகிட்டு இருக்கேன். அப்பப்போ வந்து அந்த சின்ன சின்ன அந்த தேவையில்லாத குணங்கள்லாம் வந்து எட்டி பார்க்கும். அதை எட்டி பார்க்க விடாத அளவுக்கு சாதனப்பா அதை தட்டி வச்சுருவாங்க. ஆனால் எனக்கும் ரொம்ப நாள் ஒரு ஆசை இருக்குங்க, என்னோடய மாமியார்கிட்ட. மாமனார் வந்து அவங்க ரொம்ப சைலண்ட், அவங்க எதுவும் வாய் திறக்க மாட்டாங்க. எங்கள் மாமியார்கிட்ட தான் நான் வந்து கேட்கணும். மூத்த மருமகளாக வந்து நான் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து என்னை மாற்றிக்கணும், என்னென்ன இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் எங்கள் மாமியார்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அதை ஒரு நாள் வந்து கேட்கணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். என்னுடைய கல்யாணத்தை பற்றி, என்னோடய மாமனார் மாமியார் குடும்பம் பற்றியெல்லாம் ஓரளவு வந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் சின்ன வயசில் நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெருசாலாம் வந்து நான் ஒரு எய்ம் பண்ணிலாம் வந்து படிக்கலைங்க. நல்லா படிக்கணும், டிகிரி முடிக்கணும், ஒரு வேலையில் போய் உட்காரணும், அதை தான் வந்து ஆசைப்பட்டேன். பெருசாலாம் இதை வந்து ஆசைப்படல. ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு அரைக்குறையாக தான் வந்து நடந்திருக்கு. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் சென்னை லைஃப் எப்படி இருந்தது, 2 பசங்களை தனியாக வச்சுட்டு எப்படி வந்து மேனேஜ் பண்ணீங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் அங்கே இங்கேயும் வேலையை பார்த்துட்டு வந்து எங்களுடைய கல்யாண டைமில் தான் அப்போ தான் வந்து சென்னையில் வந்து 1 இயராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சென்னையில் இருக்கிறதுனால ஃபேமிலியை கொண்டு வந்து உடனே இங்கே வந்து குடி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 20 நாள் தாங்க. அதுலேயே ஒரு 10 நாள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன், ஒரு 10 நாள் தான் மாமியார் வீட்டில் இருந்தேன். உடனே அப்புறம் வந்து தாலி பிரிச்செல்லாம் கோத்துட்டு இங்கே தனி குடித்தனம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போலேருந்து இது வரைக்குமே சென்னை லைஃப் தான். அப்போ வந்ததுமே சென்னை நம்மளுக்கு புதுசு இல்லைங்களா, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். யார்ட்டையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து பேச மாட்டேன், பழக மாட்டேன், ரொம்ப பயப்படுவேன் நான். அதுக்கப்புறம் போக போக வந்து கொஞ்சம் வந்து பழக ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்குமே வந்து நல்லபடியாக தான் வந்து சென்னை லைஃப் வந்து போயிட்டுருக்குது. என்ன தான் இங்கே சென்னையில் இருந்தாலுமே ஊர் லைஃப் வந்து வராதுங்க. எனக்கு ஊரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் ஆகி அந்த வருஷம் கல்யாண நாள் 10 நாளுங்கும் போதே வந்து பாப்பா வந்து பிறந்துட்டான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வருஷம் கேப் விட்டு தான் வந்து வெற்றிக்குட்டி வந்து பிறந்தான். அதனால் பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டியை வந்து அவனை பார்த்துக்கிறதுல எனக்கு பெருசாக அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை. ஏன்னா அந்த அவன் பிறக்கிறதுக்குள்ளேயே வந்து சாதனா ஓரளவு கொஞ்சம் வந்து பழகி விட்டுருந்தேன். அவளுடைய வேலைகள் அவளே வந்து செஞ்சுக்கிற மாதிரிலாம் வந்து பழகி விட்டுருந்தேன். சாதனாப்பா கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் அவங்க கிளம்பிடுவாங்க. தம்பி முழிச்சிக்கிட்டா கூட அவங்க கொஞ்சம் நேரம் பார்த்துப்பாங்க, நான் சமையல் வேலை பார்த்துப்பேன். அப்புறம் வந்து சாதனா ஸ்கூல் போனதுக்கப்புறம் வந்து 2 பேரும் ஈவினிங் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃப்ரீ தானே, தம்பி மட்டும் தானே. அதனால் எனக்கு அந்தளவுக்கு பெருசாக கஷ்டம்லாம் வந்து தெரியல. தம்பி பிறந்து ஒரு 3 மாதம் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணிவிட்டு அம்மாவும் சரி மாமியாரும் சரி கூட ஒரு மாதம் கூட இல்லைங்க அவங்க 2 பேருமே. அப்புறம் அவங்கவுங்களோட சூழ்நிலைகள்னு இருக்குது, அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாளாக தான் இருந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் வச்சுக்கிட்டு மற்றபடி எல்லா வேலைகளும் வெற்றிக்குட்டியும் பார்த்துட்டு சாதனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு எல்லாமே வேலையும் பார்த்துட்டு மேனேஜ் பண்ணிவிட்டு எனக்கு அந்தளவுக்கு பெருசாக கஷ்டம் தெரியல. சாதனா எப்போதுமே வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இது வரைக்குமே வந்து சரிங்க, ரொம்ப அடமும் பண்ண மாட்டேன். ரொம்ப ரொம்ப அவங்க அப்பா மாதிரியே வந்து சைலண்ட்டு. வெற்றிக்குட்டி தான் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பான். அது இப்போ ரொம்ப வால்தனம் பண்ணுறான். சின்ன வயசுலலாம் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பானே தவிர அடம் பண்ணுறது அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் எனக்கு பெரிய கஷ்டம் வந்து தெரியல.
என்னோடய ஹஸ்பண்டு எனக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து இது வரைக்குமே நல்ல சப்போர்ட்டாக தாங்க இருக்கிறாங்க. அதை நான் வந்து ஏதாவது புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறதா இருந்தாலும், இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னதுக்காக இருந்தாலும் சரி, ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலுமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து சாதனாப்பா வந்து பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்சதை செய், அதுக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கங்க. தடையே சொல்ல மாட்டாங்க. அவங்களும் சில விஷயங்களும் இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், அது பண்ணால் நல்லாயிருக்கும்னு வந்து எனக்கு கொஞ்சம் சஜஷன் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் பற்றி பேசுகிறதுனால சொல்கிறேங்க, உண்மையிலே வந்து நான் எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமும் வந்து தெரியல, எனக்கு கடவுள் கொடுத்த வரம்னே வந்து சொல்லலாம். கடவுளுக்கு எவ்வளோ கோடி நன்றிகள் சொன்னாலும் வந்து பத்தாது. உண்மையிலே சாதனா அப்பா மாரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் வந்து கிடையாதுங்க. அனாவசியமாக வந்து செலவு பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா மேலே அவ்வளோ பாசமாக வந்து இருப்பாங்க.
அவங்களுக்கு
மெயினே வந்து குடும்பம் தாங்க. குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து போயிட்டுருக்கணும். வீடு விட்டால் வேலை, வேலை விட்டால் வீடு, குழந்தைங்க, பொண்டாட்டி, இப்படியே தான் வந்து அவங்களுக்கு லைஃப் போயிட்டுருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வெளியில் போகிறது, ஊர் சுற்றுறது, இந்தமாரி பழக்கம் சுத்தமாக அவங்களுக்கு வந்து கிடையாது. எதுவாக இருந்தாலும் அப்படியே ஆஃபீஸோட வெளியிலோட முடிச்சிட்டு வந்துடுவாங்க.
உண்மையிலே கடவுளுக்கு எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் வந்து பத்தாதுங்க. எனக்கு ஒரு அழகான ஒரு ஃபேமிலியை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நான் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக கொண்டு போகணும். அதுதான் என்னோடய ஒரே குறிக்கோளாக இப்போ இருக்குது. இதோட இதை நான் அதை முடிச்சுக்கிறேன். ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் நான் நிறைய சிஸ்டர் கொஸ்டின் கேட்டதெல்லாம் கடகடன்னு வந்து சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பட்ஜெட் பிளானிங் பற்றி வந்து நிறைய சிஸ்டர் வந்து தொடர்ந்து நிறைய விளாக்லேயும் வந்து கேட்டுட்டு தான் வந்துட்டுருக்கீங்க. எங்களுடைய பட்ஜெட் பிளானிங்னு சொல்லிட்டு தனியாகவே ஆல்ரெடி ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இப்போ விலைவாசி அதிகமாகிடுச்சு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்ஜெட் பிளானிங் வீடியோ தனியாகவே நான் போடுறேன். அதோட நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எங்களோட பட்ஜெட் பிளானிங்கில் எப்படி போயிட்டுருக்கு, நான் குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறோங்கிற வீடியோ தனியாகவே நான் ஷேர் பண்ணுறேன். அது எல்லாருக்கும் செட் ஆகுமா வந்து தெரியாது. நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை மட்டும் நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இந்த பட்ஜெட் பிளானிங்னு சொல்லிட்டு நான் தனியாகவே ஒரு வீடியோ வந்து சொல்கிறேன். இதில் வந்து சொன்னோம்னா ரொம்ப லென்த்தியாக போயிடும். அதனால் நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த அடுத்த கொஸ்டினுக்கு வந்து போயிடலாம். அப்புறம் வீட்டை பற்றி வந்து கேட்டிருக்கிறாங்க. வீட்டோட சைஸ் எவ்வளோ, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண அமௌண்ட் எவ்வளோ, இது உங்களோட சொந்த வீடெல்லாம் நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது வந்து எங்களுடைய சொந்த வீடு தான். சாதனாப்போட கனவு வீடுன்னே வந்து சொல்லலாம். கல்யாணம் ஆன புதுசில் உடனே இந்த வீடு இருக்கிற இடம் வந்து வாங்கணும். இப்போ தான் வீடு கட்டி ஒரு 5 வருஷம் தான் ஆகுது. இது நாங்கள் வீடு கட்டுறதுக்கு செலவு ஆனது வந்து பார்த்திங்கன்னா 30 lakhs வந்து ஆச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட். இது வீடு இந்த இடம் வாங்கினதுலேருந்து வீடு கட்டினது வரைக்கும் இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. சொல்லிக்க முடியாத அளவுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் தெரியாத அளவுக்கு கடவுள் எங்களை வந்து நான் வழி நடத்தி போயிட்டுருக்காருன்னே வந்து சொல்லலாம் கண்டிப்பாக.
அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து எப்படி இவ்வளோ வேலை வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு வந்து தெரிலங்க. எனக்கு வேலைகள் வந்து கிடந்தால் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். டென்ஷனாக இருக்கிறத விட பேசாமல் அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு படுத்துடலாமே அப்படிங்கிறதுனால தான் நான் வேலைகள் செஞ்சிட்ருக்கிறது. பெரும்பாலும் பகலில் வந்து தூங்குறது கிடையாது. பகலில் தூங்கினா நைட்லேயும் தூக்கம் வரமாட்டேங்கிறனாலே வந்து பகலில் தூங்க மாட்டேன். ஏதோ கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்ப்பேன், இல்லை ஃபோன் பார்ப்பேன், இல்லை எதனாவது வந்து க்ளீனிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்கும். அதனால தான் வந்து ஏதாவது ஒரு வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி வந்து தெரியுது. எப்போதுமே நம்மளை கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொஞ்சம் பிஸியாகவே வந்து வச்சுக்கணுங்க. கொஞ்சம் அலுப்பாக இருக்கலோ சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துனாலோ இல்லை எதனாவது வந்து ஃபோன் பார்த்துட்டுனாலும் ஏதாவது தேவையில்லாத திங்ஸ் திங்கிங்லாம் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது அப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு போய் விடும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொண்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் எதனாவது ஒரு வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய யூடியூப் ஜேர்னியை பற்றி வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. என்னுடைய யூடியூப் சேனலில் நான் வாங்கின அதிகபட்ச சேலரி எவ்வளோன்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. என்னோடய யூடியூப் ஜேர்னியை பற்றி நான் தனியாகவே ஒரு வந்து வீடியோ வந்து போடுறேன். அதுமாரி என்னோடய யூடியூப் சேலரி பற்றியும் வந்து நான் தனியாக வீடியோ வந்து நான் போடுறேன். இதெல்லாம் சொன்னால் ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கும். இப்போ ரீசெண்டாகவும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து பழைய விளாக்லாம் வந்து பார்த்துருக்குறாங்களா நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க, உங்களுடைய யூடியூப் சேலரி எவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணிங்களா வந்து கேட்டிருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து நான் தனியாகவே கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அதே போல் என்னுடைய ஹஸ்பண்டோட சேனல் நேம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு விலாகில் வந்து சொல்லியிருந்தேன் என்னுடைய ஹஸ்பண்ட் சேனல் நேம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லலாம்னு பிளானில் தான் இருந்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தொடர்ந்து அந்த சேனலில் வந்து வீடியோ போடாமலே வந்து இருக்கிறாங்க. அதாவது போடுறதுக்கு டைம் இல்லை. அதனால் இப்போ சொல்ல வேண்டாம், நான் தொடர்ந்து வீடியோ போடும் போது அப்போ வந்து சொல்லிக்கலாம், அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ போடாமல் இருக்கும் போது சொன்னால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் என்னோடய ஹஸ்பண்டோட சேனல் நேம் வந்து சொல்லலை. நான் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்கிறேன். சரி இன்னும் கொஞ்ச நாள் வந்து சொல்லிடலான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட சேனல் நேம் வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து வீட்டில் ரொம்ப ஃபேமிலியில் வந்து கஷ்டங்கள் மாற்றி மாற்றி வந்துட்டுருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்து இருக்குது, அதுக்கு என்ன வழிபாடு வந்து பண்ணலான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சத்தியமாக இதுக்கெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது. என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஆன்மீகில் வந்து ஈடுபாடு அதிகம். இந்த தீப வழிபாடெல்லாம் அவங்க அதிகமாக வந்து பண்ணுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட வந்து கேட்டதுக்கு அவங்க சொன்னது வந்து தொடர்ந்து வந்து பைரவர் வழிபாடு வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச டெய்லியுமே கோயிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கு போட்டு வாங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோம்னா துர்க்கைக்கு, பைரவருக்கு, விநாயகருக்கு எல்லாருக்குமே வந்து அந்த விளக்கு போட்டுட்டு வர்றது வழக்கம். இது வரைக்கும் நீங்கள் கேட்டிருந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஓரளவு வந்து நான் பதில் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷார்ட்டாக சொல்ல பார்த்துருக்குறேன். சில கேள்விகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து வளவலன்னு இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைமுங்கிறனால இந்த வீடியோ எப்படி போடுறதுன்னு வந்து தெரியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷார்ட்டாக முடிக்கணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா 23 நிமிஷம் கிட்ட வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 சிஸ்டர் கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்குன்னு தனியாகவே வந்து வீடியோ போடுறேன். என்னுடைய பட்ஜெட் பிளானிங், அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்டோட சேனல், என்னுடைய யூடியூப் ஜேர்னி, என்னுடைய யூடியூப் சேலரி பற்றிலாம் தனியாகவே நான் வந்து வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டேன். நார்மலாக நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை தான், என்ன செஞ்சிட்ருக்கிறோமோ அதை தான் இந்த வீடியோலையும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் ஓரளவு என்னை பற்றி, என்னோடய குடும்பத்தை பற்றிலாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் வந்து என்னை பற்றிலாம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை வந்து நான் நடந்துக்கிறது, நாங்கள் நடந்துக்கிறது கரெக்டாக இல்லை தப்பாக, நாங்கள் எதனாவது மாற்றிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோலையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ நெக்ஸ்ட் விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.